இரவு தூக்கம் வராமல் கஷ்டபடுறீங்களா? டோன்ட் வொரி. சிம்பிளான 6 விஷயம்தான். தூக்கம் எப்படி சொக்கிட்டு வரும் மட்டும் பாருங்க. மூளையில் எந்த நேரமும் சிந்தனையை ஓடவிடுவதன் எதிரொலியாக நாம் இரவு நிம்மதியாக உறங்க வேண்டும் என நினைக்கும் போது தூக்கம் வராமல் தவிப்போம். என்ன சிந்தனைகள் வந்தாலும் நம் மனதிலும் மூளையிலும் தோன்றினாலும் நல்ல ஆரோக்கியமான தூக்கம் வர முக்கிய வழிகள் இருக்கிறது. இதனை தொடர்ந்து பாலோப் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். குறிப்பாக ஒரு நல்ல இரவு தூக்கத்திற்கு பல விஷயங்கள் தடையாக இருக்கலாம். பொதுவாக நாம் வேலை செய்யும் இடத்தில் அழுத்தம், குடும்பச் சூழலில் பொருளாதாரம், மனைவி, குழந்தைகள் என நமக்கு எதிராக செயல்படுவது, உடல் சார்ந்த நோய்கள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். இருந்த போதிலும் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய சில அன்றாட பழக்க வழக்கங்களை மாற்றினால் தூக்கம் வராமல் தவிர்ப்பதை கட்டுப்படுத்தலாம் என்கிறார்கள் நிபுணர்கள். அது என்னென்ன வழி என்பது குறித்து பார்க்கலாம். இரவு தூங்கச் செல்ல வேண்டுமென்றால் அதில் இந்த காம்ப்ரமைஸ் ஆகாமல் 8 மணி நேர கட்டாயம் தூங்கியாக வேண்டும் என நினைத்து தூங்க வேண்டும். குறிப்பாக இரவு 9 மணிக்கு தூங்கச் சென்றால் நிச்சயம் 5 மணி வரை என கணக்கிட்டு தூங்க பழங்குங்கள். ஆனால் 8 மணி நேரத்திற்கு மேலாக தூங்கினால் அது உடலுக்கும் மனதுக்கும் கெடுதியைத்தான் தரும். அதே போன்று வார இறுதி நாளில் விடுமுறைதானே நன்றாக தூங்க வேண்டும் என்பதிலும் மறந்துவிடுங்கள். வாரத்தின் 7 நாட்களும் ஒரே நேரமாக இருக்கட்டும். சீராக உறங்கி காலை எழுந்து கொள்வது தூக்கம் மற்றும் விழிப்பது தொடர்பான சுழற்சியில் நன்மையை தரும். படுக்கைக்கு சென்று அடுத்த 20 நிமிடங்களில் நாம் தூங்கவில்லை எனில் படுக்கையை விட்டு வெளியேறி சற்று ஓய்வெடுக்க வேறு ஏதேனும் செய்யுங்கள். குறிப்பாக புத்தகங்களை படிப்பது, இசையை கேட்பது போன்ற செயல்களை செய்யும் போது அது கண்டிப்பாக ஒரு சோர்வு மனதிலும் உடலிலும் தோன்றும். அந்த நேரத்தில் படுக்கைக்கு சென்று தூங்கினால் உடனே தூக்கம் வந்துவிடும். அடுத்ததாக நாம் எப்போது சாப்பிடுகிறோம் என்பதில் கவனம் தேவை. குறிப்பாக படுக்கைகள் செல்லும் போது அதிக பசியுடனோ அல்லது அதிகளவு வயிற்றை நிரப்பிக்கொண்டு தூங்க செல்ல வேண்டாம். படுக்கை செல்ல ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்பே செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு தூங்கச் சென்றால் தூக்கம் நன்றாக வரும். இரவு நேரத்தில் காஃபி, தேநீர், ஆல்கஹால் போன்றவை உட்கொள்வதை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். இது நம் உடலுக்கு மிகவும் எதிரி. அவற்றை உட்கொண்டால் நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் தவறுதலான வழிகாட்டியாக மாறிவிடும். எல்லாவற்றையும் தாண்டி நம் படுக்கை அறையை அதிக உஷ்ணமாக இல்லாமல் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். அது மட்டுமின்றி தூங்கச் செல்லும் போது அதிக வெளிச்சம் கொண்ட அறையில் தூங்காமல் எந்த மின் விளக்குகளும் இல்லாத அறையில் தூங்குவது நம் அனைத்து உடல் உறுப்புகளும் புதுப்பித்துக் கொள்ளும் வழியை நாம் ஏற்படுத்தி தருகிறோம். தூங்கும் முன் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தும் ஒரு காரணியாக உள்ளது. இதனால் நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கும். பகல் நேரத்தில் தூங்கினால் இரவு நேரத்தில் தூக்கம் வருவது கஷ்டம். எனவே முடிந்த அளவுக்கு தூங்குவதை நிறுத்துங்கள் அல்லது ஒரு குட்டி தூக்கத்தை தூங்குங்கள். இதே மாதிரி உடல் உழைப்பு செயல்பாடுகள் சிறந்த தூக்கம் வருவதற்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு நாளும் வெளியில் நேரம் செலவிட்டு உடலை களைப்பாக வைத்திருந்தாலும் நல்ல தூக்கத்திற்கு வழிவகுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி கவலைகள், அன்றாட பிரச்சனைகள் என அனைத்தையும் மறந்து நிம்மதியாக தூங்க பழகுங்கள்.